السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய ஆடை, அதனுடைய ஒழுக்கம், அதனுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே, கத் அன்சல்னா அலைக்கும், மெய்யாகவே நாம் உங்களுக்கு உங்களுடைய மானத்தை மறைக்கவும், லிபாஸை யுவாரி சௌஆத்திக்கும் வரீஷா, உங்களுக்கு அலங்காரமாகவும் ஆடையை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு அளித்துள்ளோம். அதாவது அலங்காரத்திற்காக வேண்டியும் உங்களுடைய மானத்தை மறைப்பதற்காக வேண்டியும் உங்களுக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், உண்மையாகவே உங்களுக்கு ஆடை அணிவித்திருக்கின்றோம் என்பதாக அழகான ஒரு வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய ஆடையினுடைய ஒழுக்கங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவான முறையில் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அந்த வகையில் ஆடைக்கான இரண்டு நோக்கத்தை என்ன செஞ்சிருக்கிறான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு இவ்வாறு சுட்டி காண்பிப்பான். ஒன்று, மானத்தை மறைக்குதல். ஒரு மனிதனுக்கு மானத்தை மறைக்கக்கூடியது இந்த ஆடை. இரண்டாவது விஷயம் அலங்காரம். நாம் அணியும் ஆடை நமது மானத்தை மறைக்க வேண்டும், நம்மை அழகாக காட்ட வேண்டும் என்பதைத்தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அழகான முறையில் சுட்டி காண்பிக்கிறோம். ஆடை அலங்காரத்தை எந்த நிலைமையில் ஆக்கணும் அப்படிங்கிறதையும் நமக்கு இஸ்லாம் காட்டக்கூடிய ஒழுக்கங்கள் நாம் என்ன செய்கிறோம், படிச்சிருக்கிறோம். சும்மா வெறுமனே ஒரு விஷயத்துக்கு மட்டும் ஆடை அலங்காரத்தை பண்ணிட்டு அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு வரக்கூடிய நேரத்தில் அலங்கோலமாக வரக்கூடிய ஒரு நிலைகள் அதிகமானவர்கள்ட்ட நாம் என்ன செய்யறோம், காணுகின்றோம். எப்படி நீங்க பிற மக்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்க வேண்டும் என்பதாக எண்ணுகின்றீர்களோ அதே போன்று அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு வந்து அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய தருணத்திலும் நம்முடைய ஆடைகள் என்ன செய்யணும், அழகான முறையில் இருக்கணும். அதைத்தான் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், விரும்புகின்றான் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அதனாலதான் ஆண்களுக்கு மானம் என்பது என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் ஹஸ்ரத் அப்துல்லாஹி இப்னு ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆண்களுக்கு உண்டான ஆடையினுடைய ஒழுக்கம் எப்படி இருக்கணும்னா, தொப்புளுக்கும் முட்டுக்காலுக்கும் மத்தியில் உள்ள பகுதி ஆண்களுக்கு கட்டாயமாக மறைக்கப்பட வேண்டும். அப்படி மறைக்கப்படுவதுதான் அவுரத்தினுடைய ஒரு நிலை என்பதை நமக்கு அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஒரு மனிதனுடைய நிலைமைகள் அப்படித்தான் இருக்கணும். ஆனால் அதுக்கு நேர் மாற்றமான ஒரு நிலைகளில் தான் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தினுடைய ஆடை ஒழுக்கங்கள் இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஏனென்றால் ஷைத்தானுடைய விளையாட்டினால்தான் மரியாதைக்குரிய மனிதரிடமிருந்து முதலில் பறிபோனது அல்லாஹ்வின் ஒளியினால் ஆன ஆடையாகும். யாருக்கு போச்சு? வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இருவர்களுக்கும் ஒளியினால் ஆன ஆடையை அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருந்தான், அணிவித்திருந்தான். ஒளியினால் ஆன ஆடையை அணிவித்திருந்தான். அந்த இருவர்களும் தடை செய்யப்பட்ட பழத்தை சாப்பிட்டதினுடைய விளைவாக, அதனுடைய காரணத்தினால் அவர்கள் என்ன செய்யப்பட்டாங்க, அவர்களது ஒளியினால் ஆன ஆடை விலகி உடல் பாகங்கள் வெளியே வெளிப்படக்கூடிய ஒரு நிலைகள் ஏற்பட்டது என்பதைத்தான் திருமறை வசனம் நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. ஆக அந்த ஆடை என்பது தக்வாவினால் உண்டானதாகவும் இருக்க வேண்டும், அதே போன்று நம்முடைய மானத்தை மறைக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் ஒரு மனிதனுடைய நிலைப்பாடுகள், அந்த மனிதனுடைய நற்செயல்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சரியான முறையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன? எவ்வளோ பெரிய ஒரு வசதி வாய்ப்புகளாக இருந்தாலும் கூட நம்முடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கணும், அல்லாஹுக்கு பொருத்தமான நிலைமையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம்.
பெரும் பணக்காரராக இருக்கக்கூடிய இந்த தீனுக்காக வேண்டி அனைத்தையும் துறந்து ஷஹீதான முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் வாழ்வை நாம் என்ன செய்வோம், சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவங்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருந்துச்சு? நம்ம ஏற்கனவே சில சமயங்களில் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான், இருப்பினும் கூட ஞாபகம் ஊட்டுவதற்காக வேண்டி ஒரு சில விஷயங்களை நான் சொல்றேன். அவங்க பெரும் பணக்காரங்க. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அவங்க பெரும் பணக்காரங்க. ஒரு நறுமணத்தை பூசினாங்கன்னா அது 4 தெருக்களுக்கு என்ன செய்யும், வாசனை வரும். அதே போன்று அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அழகையும் அந்த அளவு கொடுத்திருந்தான். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா வருகிறாங்கன்னா பெண்கள்லாம், கன்னி பெண்கள்லாம் என்ன செய்வாங்க, மறைவில் நின்று அவங்கள பார்ப்பாங்களாம். அந்த அளவிற்கு அழகிலும் அதே போன்று வசதி வாய்ப்புகளிலும் மிக சிறந்து விளங்கியவங்க. அவங்களுடைய ஆடைகள் ஒன்னொன்னும் அந்த அளவுக்கு மிக உயர்தரமான ஒரு ஆடை அணிந்திருக்கக்கூடிய ஒரு நிலைகளை நாம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா உள்ளத்துல அல்லாஹு தஆலா ஈமான உதிக்க செய்கிறான். போய் என்ன செய்யறாங்க, தம்முடைய பெற்றோர்கள்ட்ட சொல்றாங்க, இப்படி இஸ்லாமிய மார்க்கம் தான் இனிதான மார்க்கம், அந்த மார்க்கத்தை தழுவ வேண்டும் என்பதாக என்னுடைய உள்ளம் கூறுகின்றது என்பதாக சொன்ன பொழுது பெற்றோர்கள் தடுத்தார்கள். ஏன்னா அவங்க குஃபர்ல இருக்கிறாங்க, இணை வைக்கக்கூடிய ஒரு நிலைகள்ல இருக்கிறாங்க. அந்த இணை வைக்கக்கூடியவர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் தான் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தந்தை. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் தம்முடைய ஈமானை வெளிப்படுத்திய பொழுது ஏற்றுக்கொள்ளவில்லை. எனக்கு ஒரே வாரிசு, தந்தை கூறுகின்றார், எனக்கு ஒரே வாரிசு, இந்த சொத்து பத்துக்கள் இந்த இன்பங்கள் அனைத்தையும் அனுபவிக்க வேண்டுமேயானால் நீ இஸ்லாத்தின் பக்கம் போகக்கூடாது. உடனே என்ன செஞ்சாங்க, இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக இது என்ன, இது அற்பமானது என்பதை உணர்ந்து கொண்டு அதை விட்டும் வெளியே வந்தார்கள். வெளியே வரக்கூடிய தருணத்திலும் கூட தமது தந்தை ஈவு இரக்கமின்றி, நீ அணிந்திருக்கக்கூடிய ஆடையும் கூட என்னுடையதுதான், என்னுடைய வருவாயில் வந்ததுதான் என்பதை அவங்களுடைய ஒட்டு துணியை கூட உடல்ல வைக்காம அப்படியே உருவிக்கிட்டாங்க. அப்படி உருவப்பட்ட நேரத்தில் வெட்கம் தாழாமல் மூலை ஓரமாக ஒதுங்கி வல்ல இறைவனிடத்திலே துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ், இந்த ஈமானை ஏற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் அதற்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை என்றால் அதையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயார் என்று கூனி குறுகி போய் என்ன செய்யறாங்க, வல்ல இறைவனிடத்திலே துவா செய்கிறாங்க. யா அல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு அலங்காரமான ஒரு வாழ்க்கையை நான் விட்டுட்டு உன்னுடைய பொருத்தத்திற்காக வேண்டி நான் என்ன செஞ்சிட்டேன், இந்த தீனுல் இஸ்லாத்திற்கு வந்துட்டேன். அதனால என்னுடைய ஒட்டு துணி எல்லாத்தையுமே என்னுடைய தந்தை பிடுங்கி விட்டார்.
ஆனால் நான் ஈமானை இழக்க மாட்டேன் அப்படிங்கிற அடிப்படையில் நிற்கின்றார்கள். கூனி குறுகி போய் ஓரமாக அப்படியே நிற்கிறாங்க. வல்ல இறைவனுக்கு வாசிக்கிறாங்க. தம்முடைய தாய் மேலிருந்து தம்முடைய பிள்ளையினுடைய நிலைமையை பார்த்துட்டு, என் பிள்ளைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலையா அப்படின்னு பார்த்துட்டு அழுது கதறாங்க. மேலிருந்து ஒரு பெரிய ஒரு ஆடை எடுத்து, ஒரே ஒரு ஆடை எடுத்து போட்டு இதை அணிந்து கொண்டு, அதாவது இதை சுத்தி கொண்டு நீ எங்காவது போயிரு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க தன்னுடைய தாய். தாய்க்கு என்ன செய்யாது, தம்முடைய பிள்ளையினுடைய அவல நிலையை பார்த்தா அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா 10 மாசம் சுமந்து அவங்களுக்கு மீது அன்பு காட்டி பாசம் காட்டி வளர்த்தவங்க தான் தாய். அப்படிப்பட்ட தாய்க்கு மனம் கேட்கவில்லை, நீ எங்காவது போயிரு, இப்படிப்பட்ட ஒரு நிலையை பார்ப்பதற்கு என்னால் முடியவில்லை என்பதாக போறாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் ஏழைகளின் திண்ணையான அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழர்களோடு என்ன செய்றாங்க, அவர்களும் ஒருவர்களாக சேர்ந்து இந்த மார்க்கத்தை கற்றுக்கொண்டு மிகப்பெரிய ஒரு தியாகியாக திகழ்ந்தவர்கள். திண்ணை தோழர்களுக்கு எப்பொழுதும் சாப்பாடு கிடைக்காது. திண்ணை தோழர்களுக்கு எப்பொழுதும் சாப்பாடு கிடைக்காது. யாராவது எப்பமாவது கொண்டு வந்து கொடுத்தா தான் சாப்பாடு. அப்படிப்பட்ட அந்த நிலையில் இருக்கக்கூடிய முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போர்ல என்ன செய்றாங்க, கலந்து கொள்கின்றாங்க. உஹது யுத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த போர்ல கலக்குறாங்க. போரில் கலந்து கொண்டு இறுதியாக அவர்களுடைய உடல் சல்லடையாக்கப்பட்ட நிலைமையில் கிடக்கின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் முடிஞ்ச உடனே கேட்கிறாங்க, முசாபு எங்க, முசாபை எங்க என்பதாக கேட்ட பொழுது தோழர்கள் எல்லாம் அமைதியாக நின்னாங்க, மௌனம் காத்தார்கள். எங்கன்னு சொல்லுங்க. அப்பொழுது அடையாளம் காட்டப்பட்டது. பார்த்தால் உடம்பெல்லாம் எதிரிகளால் தாக்கப்பட்டு சல்லடையாக்கப்பட்ட நிலைமையில கிடக்கிறாங்க, ஷஹீதாக்கப்பட்ட நிலைமையில். அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துட்டு அழுகுறாங்க. எப்படி எல்லாமோ வாழக்கூடிய இந்த முசாபு, எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்துச்சு, எல்லா விதமான வாழ்க்கையில என்னென்ன அனுபவிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு செல்வங்கள் இருந்தும் கூட இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டி அனைத்தையும் துறந்து இப்படி ஷஹீதாக்கப்பட்ட நிலைமையில கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி போர்ல உள்ளவங்களை எப்படி எழுதணும்னா, அவங்க அணிந்த ஆடையை கொண்டு என்ன செய்யப்படும், அவர்களுக்கு கஃனிடப்பட்டு அவர்களை நல்லடக்கம் செய்யப்படும். இதுதான் போரினுடைய ஒரு நிலை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் அவர்களுடைய ஆடை, அவங்க போட்டிருந்த ஆடை இருக்கு இல்லையா, அந்த ஆடை அவர்களுக்கு கஃனிடப்படக்கூடிய நேரத்தில் காலை மறைத்தால் தலை தெரிகின்றது, தலையை மறைத்தால் கால் தெரிகின்றது. இப்படிப்பட்ட ஒரு ஆடை மட்டும்தான் அவர்களிடம் இருந்த கடைசி நிலை.
அப்படிப்பட்ட நிலைமையிலும் கூட தங்களுடைய மேனியை மானத்தை மறைத்து அதை கொண்டே வாழ்ந்தவர்கள் தான் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இறுதியாக தலைபாகத்தை அந்த துணியால் மூடப்பட்டு அவர்களுடைய கால்களுக்கு இதுஹர் என்று சொல்லக்கூடிய அந்த செடியை கொண்டு அவருடைய காலை மூடப்பட்டு என்ன செய்யப்பட்டதா, அவர்களை நல்லடக்கம் செய்யப்பட்டது என்பதாக ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, இதுதான் ஒரு மனிதனுடைய நிலைகள். நாம் எவ்வளவுதான் அலங்காரமாக திகழ்ந்தாலும் கூட நம்முடைய ஆடை இப்படி இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும் அப்படிங்கிறத மானத்தோடு வாழ்ந்தவர்கள் அந்த சத்திய சஹாபாக்கள். அதற்காக வேண்டித்தான் மானத்தை மறைக்கக்கூடிய அலங்காரமாக இருக்கக்கூடிய அந்த ஆடையை நீங்க என்ன செய்யுங்க, இஸ்லாத்தினுடைய ஒழுக்கம் எப்படி நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றதோ, மார்க்கம் எதை கற்றுத் தந்திருக்கின்றதோ அதன் பிரகாரம் உங்களுடைய ஆடைகளை நீங்க என்ன செய்யுங்க, பரிசுத்தமாக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நீங்க என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு செய்தியை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுகின்றார்கள். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக வாழ்ந்து வாழும் காலங்களில் அந்த ஆடையினுடைய ஒழுக்கம் நமக்கு இஸ்லாம் எவ்வாறு கற்றுத்தந்திருக்கின்றதோ அதன் பிரகாரம் முழுமையாக வாழக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.